வணக்கம். போட்டித் தேர்வுகளுக்கான பொதுத்தமிழ்ல 40 வினாக்கள் பார்த்தோம். இன்னைக்கு ஒரு 20 பார்ப்போம். ஐ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஐன்னா நிறைய இருக்கு, தலைவன் அந்த மாதிரி நிறைய பொருள் இருக்கு. ஆனா கொடுத்ததுல எது பொருந்துது அப்படின்னா குரு அப்படிங்கிறத பொருந்தது. ஐக்கு இன்னொரு பொருள் வந்து குருன்னு ஒரு பொருள் இருக்கு. ஐனா தலைவன் அப்படி நிறைய பொருள் இருக்கு. கொடுத்திருக்க 4 ஆப்ஷன்ல பொருந்தக்கூடிய பொருள் வந்து குரு. ஆ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாதுன்னா, ஆன்னா ஜென்ரலா பசுவை குறிக்கிறது. பசுனா பெண் மாடு, புலியோ சிங்கமோ கரடியோ கிடையாது. அதனால இதுக்கு வந்து பெண் மாடு அப்படிங்கறத ஆப்ஷன், பசுன்னு கொடுக்கலாம். ஈ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஈனா கொடுன்னு கூட அர்த்தம் இருக்கு. ஈனா பறக்கிற ஈ, ஹவுஸ் பிளை அதுவும் சொல்லலாம். இந்த அப்ப ஹவுஸ் பிளைனா அது ஒரு உயிரி. அதனால கொடுத்திருக்க எடு வடு உயிரி படுல ஈங்கிற ஒரு எழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் வந்து உயிரி. அப்படி ஈக்கு உயிரிங்கிற ஒரு பொருள் தான் இல்லை, பல பொருள் இருக்கு. நமக்கு கொடுத்திருக்க ஆப்ஷன்ல பொருத்தமான பொருள் வந்து உயிரி. அதனால அதை படிச்சுங்க. ஐனா குருதாங்கிறதுனால தலைவன் ஒண்ணு கொடுத்திருந்தா தலைவன் தான். நம்ம கொடுத்திருக்க ஆப்ஷன்ல எது எதுக்கு பொருந்தமோ அதை பார்த்து படிச்சுக்குங்க. ஆ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் 9 10 8 5. கொடுத்திருக்கிறதுல 8 அப்படிங்கிறது அஷ்டம் அந்த மாதிரிலாம் சொல்றோம்ல, 8. ஈ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாதுன்னா இகழ்தல். இதுல 5 ஓரெழுத்து ஒரு மொழி பார்த்திருக்கோம். இதுதான் இதுக்கு பொருள்னு கிடையாது, கொடுத்திருக்கிறதுல இது ஆப்டான பொருள், அவ்வளவுதான். ஐ குரு, ஆ பெண்மாடு, ஈ உயிரி, அ 8, ஈ இகழ்தல். அடுத்து வேர்ச்சொல். எழுப்பி இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. வேர்ச்சொல் அப்படின்னா இந்த எழுப்பிங்கிற வார்த்தை எந்த சொல்லிலிருந்து தோன்றியதோ அதை வேர்ச்சொல் அப்படிங்கிறோம். அப்ப இது எழு, இது வேர்ச்சொல் எப்படி இருக்கும்னா ஒரு ஆர்டர் பண்ற மாதிரி, எழு எந்திரி அப்படின்னு சொல்றோம்ல, எழு அவேக், அந்த ஆர்டர் பண்ற மாதிரி இருக்கும். எழா, எழுதல், எழும் இதெல்லாம் இல்லை. எழு அப்படின்னா ஒரு ஆர்டர் பண்றோம்ல, ஒரு ஏவல், கட்டளை, கட்டளை வார்த்தையாக இருக்கும், ஆர்டர் பண்ற வார்த்தையா இருக்கும். அப்ப எழுதான் இதுக்குள்ள வேர்ச்சொல். எய்திய இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. எய்து, எய்த, எய்தி, எய்துக, எய்து, எய்து அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, ஒரு ஆர்டர், எய்து, எய்ம் பண்ணு அப்படின்னு சொல்றோம்ல, எய்து, இதுதான் வந்து இதுக்குள்ள வேர்ச்சொல். சுட்ட இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. சுடு, சுடு அப்படின்னு சொல்றோம்ல, ஒரு ஆர்டர் பண்ற மாதிரி இருக்கு பாருங்க. எழு, எய்து, சுடு, இந்த மாதிரி இருக்கும். வேர்ச்சொல்ங்கிறது ஒரு கட்டளை சொல்லா, ஏவல் சொல்லா, ஒரு ஆர்டர் பண்ற சொல்லா இருக்கும். கண்டனன் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. கான், கண்டனனோட வேர்ச்சொல் வந்து கான். கான் வந்து கண் பகுதி, கண்ணன குறுகியது, விகாரம், இதெல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க. கண்டனன் இச்சொல்லின் வேர்ச்சொல் வந்து கான்.
கலைந்தன இச்சொல்லின் வேர்ச்சொல் வந்து கலை. கலை, அதை கலைத்து போடு அப்படின்னு சொன்னோம்ல, கலை அப்படிங்கிறோம்ல, அதுதான் வேர்ச்சொல். இப்ப எழுப்பி அதோட வேர்ச்சொல் வந்து எழு. எய்திய இச்சொல்லின் வேர்ச்சொல் எய்து. சுட்ட இச்சொல்லின் வேர்ச்சொல் சுடு. கண்டனன் இச்சொல்லின் வேர்ச்சொல் கான். கலைந்தன இச்சொல்லின் வேர்ச்சொல் கலை. இள என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க. இப்ப இதுல எல்லாம் வந்து வினைமுற்று கொடுத்து அல்லது வினையெச்சம் கொடுத்து உங்களுக்கு வேர்ச்சொல் கேட்டிருந்தாங்க. இப்ப எப்படி கொடுத்திருக்காங்கன்னா வேர்ச்சொல் கொடுத்து அதனுடைய வினை முற்று, முற்றுனா அது முற்று பெற்றிருக்கணும். இந்த மாதிரி இழந்து இழந்த அப்படின்னா தனித்தனியா நிக்க கூடாது, முற்று பெற்று இருக்கணும். அப்ப இதுல முற்று பெற்ற வார்த்தை எது? இழந்தேம் அப்படின்னு ஒரு முற்று பெற்றிருக்கு பாத்தீங்களா, முடிஞ்சிருக்கு, அந்த வார்த்தை வந்து முடிஞ்சிருக்கும். அதுதான் வந்து வினை முற்று. முற்றுனா அந்த வினை வந்து முடிஞ்சிருக்கணும், அதனால அதுக்கு பேர் வினை முற்றுன்னு பேர். அப்ப இள அப்படிங்கிற வார்த்தையோட வினைமுற்று வந்து இழந்தேம். படி, படி என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க. இதுல படித்தானும் முடிஞ்சுதான் இருக்கு, படித்தவனும் முடிஞ்சுதான் இருக்கு. ஆனா படித்தவன் வந்து வினையாளனையும் பெயர். படித்தவன்னு என்ன இங்க வினையாளனையும் பெயர்னு கேட்டா நம்ம படித்தவன், செய்தவன் அந்த மாதிரி கருத்தாவ சொல்லணும். இது படித்தான், படித்தான்ங்கிறத வந்து வினைமுற்று. அதனால இந்த இடத்துல கவனமா இருக்கு. இங்கன்னா அது ஒரு வார்த்தை தான் இருக்கு, நம்ம இழந்தேம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இங்க வந்து படித்தான்னு முடிஞ்சிருக்கு, படித்தவனும் முடிஞ்சிருக்கு. அதனால வினையாளனையும் பெயர்னு கேட்டாதான் படித்தவன்னு போடணும். இது வந்து படித்தான். இப்ப அடுத்த எக்ஸசைஸ் இதை பாருங்க. கொல் என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடுக்க. அப்ப அது வந்து கொள்பவர். இந்த வேவன் வந்து முடியும். வினையாளனையும் பெயர் மோஸ்ட்லி வந்து படித்தவர், கொள்பவர் அப்படி வேலை வந்து முடியும். அதனால கொல் என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் வந்து கொள்பவர். போற்று என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று போற்றுதும். அந்த உம்முல முடியும் பாருங்க, உம், ஆண், ஏம் அந்த மாதிரி முடியும். அல்லுல எல்லாம் முடியாது. அல்லுல முடிஞ்சா அது வந்து தொழிற்பெயர். போற்றுதல், இழத்தல் அதெல்லாம் வந்து தொழிற்பெயர். அதனால இது வந்து பெயர் போற்ற ஆல முடிஞ்சா பெயரெச்சம், அதனால அதெல்லாம் வராது. போற்றுதும். வா என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க வந்தான். முடிஞ்சிருச்சு பாருங்க, வந்தான். இதுதான் வந்து வினைமுற்று. நடுவுல ஒரே ஒரு வினையாளனையும் பெயர் மட்டும் வந்திருக்கு, அவ்வளவுதான். இளவோட வினைமுற்று வந்து இழந்தேம். படிக்கு படித்தான், போற்று போற்றுதும், வா வந்தான். கொல் மட்டும் வினையாளனையும் பெயர் கொள்பவர். அந்த படித்தான் படித்தவன் வரும்போது பார்த்து எழுதுங்க. அது வினையாளனையும் பெயர் கேட்டா படித்தவன், வினைமுற்று கேட்டா படித்தான். அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அதாவது டிக்ஷனரி படி அ ஆ இ ஈ வரிசையில நம்ம பண்ணணும். அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா கேவ்ல ஏதாவது உயிரெழுத்துல ஆரம்பிச்சிருக்கான்னு பாருங்க. கடமை, கீரை, காட்சி, கிண்ணம், இது எதுவுமே உயிரெழுத்துல ஆரம்பிக்கல. அப்ப முதல் எழுத்து வந்து கே வரிசையில கேல தான் ஆரம்பிச்சிருக்கு. அதனால நிச்சயம் இந்த வரிசை தான், வேற எதையுமே நம்ம பார்க்க தேவையில்லை.
க கா கி கி, ஒரே ஒரு கே தான் இருக்கு. உயிரெழுத்தை பார்க்கணும், அதுக்கப்புறம் உயிர்மை எழுத்துக்கள்ல கே வரிசையை பார்க்கணும். கே இருக்கு, கேவில் ஆரம்பிச்சது வேற ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும், இல்ல. அப்ப இதுதான் க கா கி கி அப்படின்னு வரிசைப்படி வந்திருக்கு. அதனால இதுதான் ஆப்ஷன். இந்த மாதிரிதான் நம்ம கண்டுபிடிக்கணும். எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க தேவையில்லை. உயிரெழுத்துல எதுவும் வந்திருக்கான்னு பார்க்கணும். உயிரெழுத்துல வரல அப்படின்னா அடுத்து மெய்யெழுத்துல உயிர்மெய் எழுத்துல கனாச்சானா வரிசையில வரும்போது கே மட்டும்தான் இருக்கு. இதுல முதல்ல வர்றது கே தான், அதனால இதுதான். அடுத்து அதே மாதிரி இதுல பாருங்க, இதுல வந்து முதல் எழுத்து டே ஆ கா ம. இதுல உயிரெழுத்து எது? ஆ. உயிரெழுத்துல ஆரம்பிக்கிறது அகர வரிசைப்படி முதல் எழுத்தா வரும். அதனால இது ஒரு ஆப்ஷன் தான் இருக்க முடியும், வேற இருக்க முடியாது. ஏன்னா அது ஒண்ணுதானே உயிரெழுத்துல ஆரம்பிக்குது. இப்ப ரெண்டு ஆரம்பிச்சா ரெண்டையும் பார்க்கலாம். ஒன்னே ஒண்ணுதான் ஆரம்பிக்குது. உயிரெழுத்துல ஆர்னு ஆர்வம்னு ஆரம்பிச்சிருச்சு. அதனால நிச்சயம் இந்த வரிசை தான் அகர வரிசையா இருக்கணும். அப்புறம் பாத்தீங்கன்னா இதுல தி தா த தி, த வரிசையில தேவுல ஆரம்பிச்சா தட்டு, இதுதான் இந்த வரிசை சரியா இருக்கும். ஏன்னா தேவுக்கு அப்புறம் தான் தா வரும், அப்புறம் தான் தீ வரும், அப்புறம் தான் தீ வரும். அதனால தேவுல ஆரம்பிக்கிறது ஒரே ஒரு வருஷம் தான் இருக்கு. ரெண்டு வருஷம் இருந்தா கம்பேர் பண்ணலாம், இது ஒரு வருஷம் தான் இருக்கு. அதனால வேற வழியே இல்லை, இதுதான் ஆன்சர் த தா தி தி. அடுத்து வந்து இதுல வந்து கா கி சா கா. அப்ப கா வந்துதான் சா வரும். கா வரிசையில கா ரெண்டு இருக்கு. அப்ப இங்க ஒரு கா இருக்கு, இங்க ஒரு கா இருக்கு பாருங்க. அதனால இது ரெண்டையும் கம்பேர் பண்ண. நான் சொன்னது புரிஞ்சா போன இதுக்கெல்லாம். இப்ப வந்து இதுல வந்து கா இருக்கு முதல் எழுத்து, கி சா கா. இதுல வந்து கா தான் முதல்ல வந்து, அதுக்கப்புறம் தான் கீ வரும், அதுக்கப்புறம் தான் சா வரும். அதனால கா வர்றதான். ஆனா கா வர்றதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேயும் கா இருக்கு, இங்கேயும் கா இருக்கா, இங்கேயும் கா இருக்கு. அப்ப எந்த வருஷம் முத அப்படின்னா காவுக்கு அப்புறம் இங்க கீ வந்திருக்கு, இங்க சா வந்திருக்கு. அப்ப இதுதான் காவுக்கு அப்புறம் கீ தான் வரணும், அதுக்கப்புறம் தான் அதுக்கு அடுத்த வருஷம் தானே சா. கா வரிசையில கீ வந்திருக்கு, அதுக்கப்புறம் சா, அதுக்கப்புறம் ந வரிசை. அதனால இதுதான் கரெக்டான ஆப்ஷன். இப்ப வந்து இதுல பாருங்க, கா சி த ந. அப்ப கால ஆரம்பிக்கிறத முதல் வரிசை. காவுல ஆரம்பிக்கிறதுக்கு முக்கியத்துவம் நம்ம முன்னுரிமை கொடுத்து காலடி, சிரித்தல், தணிதல், வேற எதுவும் கால ஆரம்பிக்க. இப்ப ரெண்டு ஆரம்பிச்சா நம்ம கம்பேர் பண்ணலாம். இது ஆரம்பிக்கிறதே ஒண்ணுதான். இங்க பாத்தீங்கன்னா இதுலயும் கேவுல ஆரம்பிக்கிறது ஒரே வரிசை தான். இதுல உயிரெழுத்துல ஆள் ஆரம்பிக்கிறது இந்த ஒரு வருஷம் தான். இது தேவுல ஆரம்பிக்கிறது இந்த ஒரு வருஷம் தான். இதுலதான் கா ரெண்டு வருஷம் ஆரம்பிக்குது. அப்ப அடுத்த வேர்டை பாக்குறோம். அடுத்த சொல்லுல வந்து கீ இருக்கு, இங்க சா இருக்கு. அதனால இதுதான் வரும். இதுலயும் கால் ஆரம்பிக்கிறது ஒரே வருஷம் தான். அந்த ஆரம்பிக்கிறத பார்த்து நீங்க டக்குன்னு வந்து நீங்க போட்டுடலாம். இதுதான் அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியானது. இதோட நம்ம 60 கேள்வி பார்த்திருக்கோம். இன்னும் தொடரும். நன்றி.